நான் நான் இவங்கள தான் தேடி வந்தேன். இவர் கூட இவரோட ஒய்ஃப் சாந்தி இருந்திருப்பாங்களே.
இல்ல, இவர் மட்டும்தான் குண்டடிப்பட்டு கிடந்ததா அண்ணன் சொன்னாரு.
ம். ஒருவேளை சாமியார் ஆளுங்க தான் கௌதம சுட்டுட்டு சாந்தியை தூக்கிட்டு போயிருப்பாங்களோ? இல்லை மாணிக்கம் ஏதாவது?
ஆதி, என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை. இவரோட உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே?
உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, ஆனா கண் முழிக்காம மயக்கத்திலே இருக்காரு.
நல்ல வேளை உங்கள் அண்ணன் இவரை பார்த்தது ரொம்ப நல்லதாக போச்சு. சரி, முதல்ல அந்த விஷயத்தை ஒரு அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும்.
சொல்லுங்க.
என்ன ஆதி? ஆ, ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? கௌதம் கிடைச்சிட்டானா?
கிடச்சிட்டார் சார். ஆனால் நான் சொல்ல போகிற தகவலை கேட்டு தயவுசெய்து நீங்கள் அதிர்ச்சி ஆகாதீங்க.
என்ன சொல்ற? நீ சொல்றத பார்த்தா
நீங்கள் நினைக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை சார்.
எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லு.
சொல்கிறேன் சார். உங்கள் மனசை திடப்படுத்திக்கிங்க.
ஆ,
கௌதம யாரோ சுட்டுட்டாங்க சார். கௌதம என்னோட ஃப்ரெண்டு தான் குண்டடிப்பட்ட நிலைமையில தூக்கிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவன் வீட்டிலே வச்சுருக்கான். சார், நான் இப்போ கௌதமோட பக்கத்தில் தான் இருக்கேன். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. உயிருக்கு ஒரு ஆபத்தும் இல்லை சார்.
அப்ப அப்ப சாந்தி அவளோட நிலைமை?
அது என்னன்னு எனக்கு தெரியல சார். என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டால் யாருமே இல்லைங்கிறான்.
இத பார், கௌதம் அங்க வச்சிருக்க வேண்டாம். அவன் அங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவன் உயிருக்கு ஆபத்து. கௌதம் சாகலன்னு தெரிஞ்சா இன்னும் ஆபத்தான். ஒரு ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணி கௌதம் இங்க கூட்டிட்டு வந்துரு.
சரி சார். அப்போது சாந்தி?
நீ கௌதம கூட்டிட்டு வா, அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே சார், வரேன் சார்.
சீக்கிரம். ஆ ஆ மாணிக்கம், அவசரப்பட்டுட்டியேடா, அவசரப்பட்டுட்டியே.
சரிங்க சார், நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
இப்ப என்ன பண்றது? என்ன பண்றது?
பூஜா, ஏன் கோவமா இருக்க? ஏதாவது ப்ராப்ளமா?
நீ பண்ண காரியத்துக்கு ப்ராப்ளம் வராம எப்படி இருக்கும்?
நான் என்ன பண்ண?
என்ன பண்ணலன்னு கேளு பிரியா. எங்க அப்பா கிட்ட எதுக்காக எனக்கும் வினோத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாங்கிற பேச்சு பேசுன?
ஏன் பூஜா, நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? வினோத ஒன்னு விரும்புறான்ல, அதான் அப்படி சொன்ன. அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்றதுக்கு இதை விட ஒரு வாய்ப்பு கிடைக்காது.
போதும் நிறுத்து. ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும் தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்காக என்னையும் வினோத்தையும் கல்யாணம் பண்ணிக்க சொல்றதா? இதெல்லாம் முட்டாள்தனமா இருக்கு.
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் யார் மேலேயும் லவ்ங்கிறதே வந்ததில்ல, இன்க்ளூடிங் உங்க அண்ணன். அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஐடியாவே இல்ல. எனக்குன்னு சில லட்சியங்கள் இருக்கு. எல்லார் மாதிரியும் பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம்னு இருக்க முடியாது. எதையாவது சாதிக்கணும். அது வரைக்கும் கல்யாணங்கிற பேச்சுக்கே நோ சான்ஸ்.
நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாம பேசாத பூஜா.
எனக்கு எல்லாமே புரியுது. நான் சொல்றது நீ கேக்குறியா? நானும் வினோத்தும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் இந்த குடும்பம் ஒண்ணு சேரணுங்கிறது இல்ல. எங்க அண்ணனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட தான் நம்ம குடும்பம் ஒண்ணு சேரும். கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இல்ல, அது அது வந்து
இப்ப தெரியுதுல்ல, உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? பதில் சொல்லு பிரியா.
இல்ல பூஜா, உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கேன்.
இதே மாதிரி நிலைமை தான் எனக்கும் இருக்கு. நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்றதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. அதுக்கு என்ன வழின்னு யோசி. அதை விட்டுட்டு தேவையில்லாம என் வாழ்க்கையில விளையாடாத.
பூஜா, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுன்றதுக்காக தான் மாமா கிட்ட அந்த ஐடியாவே சொன்னேன். மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல.
திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்காத. நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்றதுக்கு வேற ஏதாவது வழி இருந்தா யோசி. இல்லனா ஜஸ்ட் பி சைலண்ட். இன்னொரு தடவை இந்த மாதிரி முட்டாள்தனமான ஐடியாலாம் யோசிக்காத.
நம்ம என்ன சொல்லிட்டோன்னு இந்த மாதிரி இவ பேசிட்டு போறா. குடும்பம் ஒண்ணு சேரணுன்றதுக்காக தானே இதெல்லாம் சொன்னோம்.
டாடி,
ஆ,
ஏதாவது ப்ராப்ளமா?
அது ஒன்றும் இல்லை.
இல்லை டென்ஷனாக இருக்கீங்க, ஏதாவது ப்ராப்ளம்னு சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ப்ராப்ளம் ஒன்றும் இல்லைப்பா. நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடு. ஆ
ஓகே.
சார், நான் ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
பா, கௌதம்க்கு என்னாச்சுப்பா? என்னப்பா ஆச்சு? கேட்கறல சொல்லுங்கப்பா. கௌதம், கௌதம்,
டேய் அசோக், அவன் இப்ப பேச மாட்டான்டா, பேச மாட்டான்.
கௌதம்
ஆ
ஏன்பா ஏன் பேச மாட்டான்? என்னப்பா ஆச்சு கௌதம்க்கு? ஏன்பா ஹனிமூன் போறேன்னு சொல்லிட்டு போனா இப்படி வந்திருக்கான்? சாந்தி எங்க? ஏன்பா பேசாம இருக்கீங்க? பேசுங்கப்பா. கௌதம், கௌதம், அப்பா பேச மாட்டேங்கிறானப்பா. உயிருக்கு ஏதாவது ஆபத்தா? உயிருக்கு ஆபத்தா? ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம்ப்பா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்ப்பா. அப்பா நான் சொல்றது கேளுங்கப்பா. கௌதம், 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 அண்ணனை பாடுறா. கௌதம் ப்ளீஸ் அண்ணனை பாடுறா. அப்பா என்னமோ சீரியஸா இருக்குப்பா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம் ப்ளீஸ்ப்பா, சொல்றத கேளுங்கப்பா.
டேய் சும்மா இருடா, சும்மா இரு.
அப்பா
மிஸ்டர் விஸ்வநாதன்,
ஆ டாக்டர் பாருங்க டாக்டர்.
மிஸ்டர் விஸ்வநாதன் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல் வச்சு பார்க்கலாமே.
இல்லை டாக்டர், இல்லை டாக்டர், ஹாஸ்பிட்டலுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவையோ அதெல்லாம் இங்கே கொண்டு வந்துடுறேன். இந்த ரூமையே ஹாஸ்பிட்டலாக மாற்றிடுறேன். இங்கேயே ட்ரீட்மெண்ட் கொடுங்க doctor, please doctor.
Okay, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸை நான் பண்ணுறேன்.
ஓகே டாக்டர், சீக்கிரம்.
ஓகே, நான் வரேன்.
ஆ
அப்பா ஏன்பா ஹாஸ்பிட்டல் வேணாங்கிறீங்க? ஹாஸ்பிட்டல் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை?
ஆ உனக்கு விஷயமே தெரியாதுடா. எவனோ ஒருத்தன் கௌதம கொல்றதுக்காக ட்ரை பண்ணிருக்கான்.
கொல்றதுக்கா? என்னப்பா சொல்றீங்க?
ஆ, ஆமாண்டா, அது ஷூட் பண்ண காயண்டா.
ஷூட்? Oh my God.
ம், ஆமா. அப்படி இருக்கும்போது இன்னும் கௌதம் உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சா அவன் உயிரோட விட்டுருவானா? ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் தேடி இவன் எங்க இருந்தாலும் கொன்னுடுவான். அதுக்குதான் அதுக்குதான் ஹாஸ்பிட்டல் வேண்டாம்னு சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா போலீஸ் கேஸ் ஆயிடும்டா.
சரிப்பா, சாந்தி பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
எங்க தேடியும் கிடைக்கல.
சாந்தி கிடைக்கலையா? சாந்தி பத்தி கேட்டா என்னப்பா சொல்றது?
இத பார், நீ புரிஞ்சுக்காம எதையும் பேசிக்கிட்டு இருக்காத. நான் எது செஞ்சாலும் உங்க நல்லதுக்கு தான் செய்வேன். என்ன புரிஞ்சுக்கடா, புரிஞ்சுக்க.
Sorry sir.
ஆ பரவாயில்ல ஆதி, எப்படியோ கஷ்டப்பட்டு என் பையனை கொண்டு வந்து சேர்த்துட்டியே. ம்,
அதுக்கு இல்லை சார், அவங்க ரெண்டு பேருக்கு எதுவுமே ஆகக்கூடாங்கிறக்காக தான் என்னை கேரளாக்கே அனுப்பிச்சி வச்சிங்க. பட் நான் என்னால் எது
என்ன பண்றது, இப்படி எல்லாம் நடக்கணும்னு எழுதியிருக்கு, நடந்துடுச்சு. ஆ, எல்லாம் ஆண்டவன் செயல்.
சார், எல்லாத்துக்கும் காரணம் மாணிக்கம் தான்னு உங்கள் பையன்கிட்டயாவது சொல்லாமல சார்?
ம், ஆ, முடியாது ஆதி, சொல்ல முடியாது. அதை சொன்னேன்னா எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும்னு உனக்கு தெரியாது. என்ன பண்றதுன்னே தெரியல.
இல்லை சார், பையன்கிட்ட தானே சொல்ல போகிறீங்க?
முடியாது, முடியாது ஆதி.
கதவு பூட்டி இருக்கு. கதவு பூட்டிட்டு உள்ளே என்ன பண்ணுறாங்க? டே குண்டா, டே தாசு, என்ன சத்தத்தை காணோம்? தாசு, ஏ தாசு, ஏ குண்டா, தாசு, குண்டா. ஆ, ஃபேன்லாம் ஓடுது, ஒரு பயிலையும் காணோம். எங்கே போயிருப்பாங்க? ஏ தாசு, டே குண்டா. நம்ம ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்ச உடனே தொழில் எவ்வளோ எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? அந்த அளவுக்கு விவரம் கிடையாதே.
ச்சே, என்னடா படம் அது? சொன்னதே வளைச்சி வளைச்சி சொல்லிட்டு இருக்கான். ஒரே போருடா.
ஆ, ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஆ, not ரீச்சபிளா? குடும்பம் எதுக்கு ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கான்? குண்டனுக்கு ஃபோனை போடுவோம்.
நீ தான்டா கூப்பிட்டு அந்த படத்தை பார்க்கணும்னு ஒட்டாரம் பிடிச்ச. இனிமேல் தேட்டர் பக்கம் கூப்பிட்டியா நீ என்ன?
நான் கூப்பிட மாட்டேன். டேய், தலை தாண்டா ஃபோன் பண்றாரு.
பேசுறா பேசுறா சீக்கிரம்.
ஹலோ ஹலோ தலை, எங்க இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
டேய், நீங்கள் எங்கடா இருக்கீங்க?
நம்ம குடோன்ல தான் தலை.
ஆ
நீங்க இல்லாத நேரத்துல நாங்க எங்கேயாவது வெளியே போயிடுவோமா? புது படம் கூட ரிலீஸ் பண்ணிருக்கா, நாங்க பார்க்க போகலையே. சிவனேன்னு இங்க தான் தலை இருக்கோம்.
டேய், போதுண்டா ரீல் விட்டது. நான் குடோனில் தான் இருக்கிறேன்.
ஆ, குடோன்ல தான் இருக்கீங்களா? தலை
ஆ, என்னடா ஸ்டாப் லாக்கில் வந்தீங்களா? சரி, வேலை செய்ய சொன்ன ஒரு துப்பு கிடையாது. ஆ, பொய் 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 பேசுகிற, பொய் பேசுகிற, குடோனில் தான் இருக்குன்னு பொய்ய சொல்கிறேன்.
தலை வேணாம் தலை, அடிக்காதீங்க தலை, தெரியாம போய் பேசிட்டு அடிக்காதீங்க தலை. தலை தலை வேணாம் தலை, மன்னிச்சிருங்க தலை,
அடிக்காதீங்க தலை, மன்னிச்சுக்க தலை.
கழுத மாதிரி ஊர் சுத்தி போட்டேண்ணா போட்டேன்.
சாரி தலை.
ஏண்டா குடுமி, உன் ஃபோன் என்னடா ஆச்சு?
தலை
Not ரீச்சபிள்னு வருது.
நேத்து மொபைல் தொலைச்சிட்டேன் தலை.
ஆ, அப்படியே நீயும் தொலைஞ்சு போயிட வேண்டியதானே?
தலை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தலை.
என்னடா, நான் ஊரில் இல்லாத சமயம் எவனாவது பிரச்சனை பண்ணாங்களா?
பிரச்சனைலாம் இல்ல தலை. புதுசா வந்த இன்ஸ்பெக்டர் உங்களை தேடி வந்தான் தலை.
ம், இன்ஸ்பெக்டரா?
என்ன இருக்குடா அந்த இன்ஸ்பெக்டர் தேடி வந்தான்?
தெரியல தல, போலீஸ்னு தெரியாத நாங்களும் கொஞ்சம் வம்பு வளர்த்துட்டோம்.
ஏண்டா அடி பின்னி எடுத்துட்டீங்களா அவனை?
நாங்கள் எங்க தலை அடிச்சோம்? அந்த ஆள் தான் அடி அடின்னு அடிச்சு பின்னி பெடல் எடுத்துட்டான் தலை.
ஏண்டா நீங்கள் என்ன கோயில் மணியா வர்றோம் போகிறவங்களாம் அடிச்சிட்டு இருக்கிறான்?
ஆமா தல, நாங்க ரவுடிங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிருச்சு தல.
ஏய் சி கூவாத நிறுத்து. சம்பந்தமே இல்லாமல் ஒரு இன்ஸ்பெக்டர் என்னை தேடி வரான்னா?
மாமூல் வாங்க தான்.
ஏய் நம்ம என்ன பத்து பதினஞ்சு பாரா வச்சு நடத்திட்டு இருக்கிறோம்? நம்மகிட்ட மாமூல் வாங்குறதுக்கு நாமளே மாமூல் வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
அப்படின்னா அவன் எதுக்கு தேடி வரணும்?
அவன் எதுக்காக வேணா வரட்டும்டா, யார் அனுப்பி அவன் வந்தான்றதான் இப்போ யோசிச்சாகணும்.
எதுக்கு யோசிக்கணும்? அப்படியே விட்டுலாம் தலை, அப்புறமா பார்த்துக்கலாம் இந்த விஷயத்த.
ம் இல்லைடா, அந்த இன்சு வெறும் அம்பு தான். அந்த அம்பு எந்த வெளிலேருந்து புறப்பட்டுச்சுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
எந்த வில்லு தல?
அந்த ராமராஜன் தான் இந்த இன்சை ஏவி விட்டுருப்பான். வாங்கடா, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம். வாங்கடா.
டேய் பக்கத்து தெருவில் வீட்டை காலி பண்ணி தர்றோன்னு அட்வான்ஸ் வாங்கினோமே, அந்த விஷயம் என்னாச்சுடா?
அண்ணே, அண்ணே காலையில் கூட போய் ரெண்டு காட்டு காட்டிட்டு வந்தேண்ணே. அவங்க இந்நேரம் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்பியிருப்பாங்கண்ணே.
என்னடா ஆதி இடத்துல போய் பாத்தியா?
பார்த்தானே, அவன் கேரளாலேருந்து வந்துட்டானே.
அந்த சுண்டாக்க பையன் வந்துட்டானா?
ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
என்ன ஐயா சொல்றது?
என்னையா சொல்றீங்க?
நீ சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த ஆதி கேரளாவிலிருந்து வந்துட்டானா?
அப்படியா? நான் உடனே குடோனுக்கு போறேன்யா.
போ, போயிட்டு நல்ல செய்தியா சொல்லு, இல்ல உனக்கு கெட்ட செய்தி தான். புரிஞ்சுதா?
புரியுதுங்கய்யா. உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும்யா. இனிமே உங்களை எதுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. ஆமாய்யா. அந்த ஆதி ஆயுசுக்கு வெளியில வராதபடி அவனை உள்ள தள்ளிடுறேன்.
<laughs> சரி போயிட்டு வா.
சரிங்கய்யா.
ரொம்ப நாளா என் கண்ணில் ஒரு தூசி உறுத்திட்டு இருந்தது. அதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு வரப்போகுது. என்னை எதிர்த்தவங்க யாருமே நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
லாய், இவனா வந்து மாட்டிக்கிட்டான், அடிச்சு தூக்குங்கடா.
ரெண்டாவது எங்க பக்கமே வரக்கூடாதுடா. அடிச்சு விட வருவீங்களாடா?
டேய், வேண்டா வேண்டா.